நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த kovai kutralam உள்ள போறதுக்கு நம்ம டிக்கெட் வாங்கக்கூடிய டிக்கெட் கவுண்டர். நீங்க எந்த வாகனத்துல வந்திருந்தாலும் இந்த இடத்துல உங்களுடைய வாகனத்தை நிறுத்திட்டு நீங்க வந்து இங்க டிக்கெட் கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் இங்க இருந்து உங்களால உள்ள போறதுக்கே அலோவ் பண்ணுவாங்க. சோ இப்ப நம்ம நின்னுட்டு இருக்க இந்த இடத்துல வலது புறத்துல தான் பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் சார்பா ஏற்பாடு பண்ணியிருக்கிற வேன் வந்து நிற்கும். மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் இந்த கோவை குற்றாலத்துக்கு நான் போய்கிட்டு இருக்கேன். நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த siruvani நீர்வீழ்ச்சியின் முழு தோற்றம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு அழகான கண்காணிப்பு கோபுரம், அதாவது வாட்ச் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து இந்த இடத்துல கரெக்டா வச்சிருக்காங்க. நீங்க ஒருவேளை இந்த kovai kutralam வந்தீங்கன்னாக்க நிச்சயமா இந்த வாட்ச் டவர் மேல ஏறி பாருங்க. இங்கிருந்து இந்த முழு காட்டுடைய அழகை உங்களால பார்த்து ரசிக்க முடியும்.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாருக்குமே குற்றாலம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ஒரு இடமா தான் இருக்கும். நிச்சயமா நம்மள பல பேரு தென்காசி பக்கத்துல இருக்க குற்றாலத்துக்கு உங்க குடும்பத்தோட நிச்சயமா போயிருப்பீங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற சில அருவிகளுக்கு மட்டும்தான் அந்த குற்றாலம் அப்படின்ற பெயரை சேர்த்து வச்சு அழைக்கிற பழக்கம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா மதுரை குற்றாலம் அப்படின்னு மதுரை பக்கத்துல இருக்க குட்லாடம்பட்டியில இருக்க ஒரு அருவியை சொல்லுவாங்க. ஆனா அது அந்த அளவுக்கு பிரபல்யம் கிடையாது. ஆனா தென்காசியில இருக்க குற்றாலத்துக்கு அடுத்தபடியா தமிழகம் முழுக்கவே ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு இடம்தான் kovai kutralam அப்படின்னு அழைக்கப்படுற இயற்கை எழில் கொஞ்சம் இந்த அற்புதமான siruvani அணை. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய kovai kutralam அப்படின்னு அழைக்கப்படுற இந்த அற்புதமான இந்த அருவியை பத்தி முழு தகவல்களை தான் நம்ம பார்க்க போறோம். நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறவங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். நான் ஒரு மிகப்பெரிய இயற்கை ரசிகன் அப்படின்றனால இயற்கை எழில் கொஞ்சம் பல இடங்களை ஒன்றன் பின் ஒன்றா என்னுடைய சேனல்ல நான் எடுத்து போட்டுட்டு இருக்கேன். நீங்க நம்மளுடைய சேனலை புதுசா பாக்குறீங்கனாக்க என்னோட எல்லா வீடியோஸையும் போய் பாருங்க. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலர் இருந்தீங்கனாக்க இந்த சேனல் உங்களுக்கானது. ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குற்றால அருவி பல காடுகள் வழியா பயணம் செஞ்சு பல மூலிகை செடிகளை அதனுள்ளே கொண்டு எந்த அளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு ஒரு பிரசித்தி பெற்றதா இருக்கோ அதற்கு சற்றும் குறைவில்லாததுதான் இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த kovai kutralam பகுதி. உலகத்திலேயே இரண்டாவது சுவை மிகுந்த நீர் அப்படின்னு அறியப்பட்ட siruvani அணையிலிருந்து தான் இங்க நமக்கு இந்த நீரோட்டம் வருது. இப்ப நாங்க இருக்கிற இந்த இடத்துக்கு பெயர் சாடிவயல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரம் நம்ம காடுகள் வழியா பயணம் செஞ்சா கேரள மாநிலம் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய அந்த siruvani அணையை நம்ம போய் அடையலாம். ஆனா இப்போ வனத்துறை கட்டுப்பாட்டுக்கு உள்ள வந்தனால பொதுமக்களுக்கு உள்ள போறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது தான் இந்த kovai kutralam உள்ள போறதுக்கு நம்ம டிக்கெட் வாங்கக்கூடிய டிக்கெட் கவுண்டர். நீங்க எந்த வாகனத்துல வந்திருந்தாலும் இந்த இடத்துல உங்களுடைய வாகனத்தை நிறுத்திட்டு நீங்க வந்து இங்க டிக்கெட் கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் இங்க இருந்து உங்களால உள்ள போறதுக்கே அலோவ் பண்ணுவாங்க. பெரியவங்களுக்கு பாத்தீங்கன்னா அறுபது ரூபா வாங்குறாங்க, கிட்ஸுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வாங்குறாங்க. மத்தபடி கார் பைக்குக்குன்னு தனித்தனியா இங்க டிக்கெட் ரேட்டும் இருக்குது. ஸோ நம்ம முதல்ல இங்க வந்து இந்த டிக்கெட் கவுண்டர்ல டிக்கெட் வாங்கிட்டு இங்க இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி கிட்ட அதை செக் பண்ண கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்க இந்த ரோடு வழியா ஒரு ஒரு கிலோமீட்டர் நம்மள உள்ள அலோவ் பண்ணுவாங்க. உள்ள பாத்தீங்கன்னாக்க எத்தனை கார் எத்தனை பஸ் வந்தாலும் நிறுத்துறதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய பார்க்கிங் ஏரியா இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க எல்லா விதமான ஸ்நாக்ஸ் கடைகள் எல்லாமே இருக்குது. நான் ஒன்னொன்னா நம்ம வீடியோல காட்டுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஏன்னா நீங்க இந்த தொடக்கத்துல இருந்து பார்த்தா மட்டும்தான் நீங்களும் என்னுடன் பயணம் செஞ்ச ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கோவை குற்றாலத்துடைய முழு தகவலும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் இருக்கிற இடம், இதுக்கு நான் முன்ன சொன்ன அந்த டிக்கெட் கவுண்டர்ல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் பயணம் செஞ்ச உடனே நம்ம வந்து அடையக்கூடிய பார்க்கிங் ஏரியா. பாக்குறதுக்கு எவ்வளவு விசாலமா இந்த காடுகளுக்கு நடுவே இந்த இடத்தை ஏற்படுத்தியிருக்காங்கன்றதை நீங்களே பார்க்கலாம். இன்னைக்கு வார நாள் அப்படின்றனாலையும் நாங்க ரொம்ப சீக்கிரமா இங்க வந்தனாலையும் இப்போதைக்கு கூட்டம் வர ஆரம்பிக்கல. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எனக்கு இடது பக்கம் ஏகப்பட்ட தின்பண்ட கடைகள் இருக்குது. அங்கேயே சுட சுட பஜ்ஜியில இருந்து போண்டால இருந்து எல்லாமே, டீ ஸ்நாக்ஸ்ல இருந்து எல்லாமே கிடைக்குது. அதுக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா kovai kutralam தங்களை வரவேற்கிறது அப்படின்னு ஒரு அழகான போர்டும் வச்சிருக்காங்க. நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்க இந்த ஆளரவம் இல்லாம இருக்கிற இந்த இடம் பாத்தீங்கன்னாக்க இதுவே சனி ஞாயிறு இல்லைன்னா விடுமுறை தினங்கள்ல கட்டுக்கடங்காத கூட்டம் வரக்கூடிய பகுதி. அதனாலதான் இங்க இவ்வளவு பெரிய பார்க்கிங் ஏரியா வச்சிருக்காங்க. இந்த இடத்துக்கு நீங்க வந்தீங்கன்னாக்க உங்களுடைய வாகனத்தை இங்க இவ்வளவு பெரிய பார்க்கிங் ஏரியாவுல எந்தவித பதட்டமும் இல்லாமல் தாராளமா நீங்க பார்க் பண்ணலாம். அதுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய தின்பண்ட கடைகள்ல உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கிருந்து வனத்துறை சார்பா நம்ம இன்னுமே இந்த காட்டுக்குள்ள நாலு கிலோமீட்டர் பயணிக்க வேண்டியிருக்கு. நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்க இந்த ஷெட்டு வழியா தான் எல்லா பயணிகளும் வரிசையா கியூல நிப்பாங்க. நம்ம போகக்கூடிய வனத்துறை வேன் கரெக்டா எனக்கு வலது பக்கம் அந்த அவர் இந்த பைக் நின்னுட்டு இருக்காரு இல்லையா, அந்த இடத்துல வந்து நிற்கும். சோ எல்லாமே டோக்கன் சிஸ்டம் படி ஒரு ஒருத்தரா ஏத்தி விடுவாங்க. ட்ரெக்கிங் போகணும் அப்படின்னு பிரியப்படுறவங்களுக்காக இங்க வந்து kovai kutralam எக்கோ டூரிசம் அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அதை பற்றின முழு விவரங்களை இந்த போர்டை பார்த்தாலே நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம், ரெண்டு பக்கமும் ஒரு ரோப் மாதிரி கட்டி எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு. ஏற்கனவே ஒரு நிழற்குடையை கடந்து நம்ம இன்னொரு நிழற்குடை, பயணிகள் நிழற்குடைக்கு பக்கத்துல நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னாக்க அந்த அளவுக்கு நம்ம வார இறுதி நாட்கள்ல பாத்தீங்கன்னா கட்டுக்கடங்காத கூட்டம் வரும். நம்மளோட வியூவர்ஸ்க்காக பிரத்யேகமா நான் ரொம்ப சீக்கிரமா கிளம்பி வந்து இந்த காட்சிகள் எல்லாமே எடுத்து உங்களுக்காக காமிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்ப நம்ம நின்னுட்டு இருக்க இந்த இடத்துல வலது புறத்துல தான் பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் சார்பா ஏற்பாடு பண்ணியிருக்கிற வேன் வந்து நிற்கும். ஒரு ஒரு வேன்லயும் முப்பதுல இருந்து நாற்பது பயணிகள் பயணிக்க முடியும். இங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரமா தான் இந்த கடைகளை வைக்கிறதுக்கு வனத்துறை சார்பா அனுமதி கொடுத்திருக்காங்க. நான் சாப்பிட்ட வகையில எல்லா ஸ்நாக்ஸுமே பாத்தீங்கன்னா தரமா இருக்குது. ரேட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா, ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல தான் இருந்தது. ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு காடுகளுக்குள்ள நம்ம இருக்கும் பொழுது நம்ம நினைச்சாலுமே வெளியில போய் நமக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த வனத்துறை சார்பா கூட்டிட்டு போற வேன்ல ஒரு இடத்துல நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. அங்கிருந்து சரியா ஒரு கிலோமீட்டர் நம்ம காடுகள் வழியா நடந்து போற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே டிக்கெட் எடுத்துட்டோம். இந்த பார்க்கிங் ஏரியா ஃபுல்லா கவர் பண்ணிட்டோம். இப்ப நம்ம போக போற வேனும் இங்க வந்துருச்சு, தயாரா இருக்குது. நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்க இந்த வனத்துறை வேன்ல தான் நம்ம இங்கிருந்து இன்னும் ஒரு நான்கு கிலோமீட்டர் பயணம் செய்ய போறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து டிக்கெட் எடுத்துட்டேன், வேன்லேயும் ஏறிட்டேன். என்னுடைய பயணம் பார்த்தீங்கன்னாக்க அந்த பார்க்கிங் ஏரியாலேருந்து இப்போ kovai kutralam நோக்கி நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் இந்த கோவை குற்றாலத்துக்கு நான் போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நல்ல அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக நிறையவே நல்ல தண்ணி வருது அப்படின்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நான் வந்த சூழலும் ஒரு நல்ல மேகமாக அற்புதமான ஒரு கிளைமேட்டாக இருந்தது. போற வழியில நீங்க பார்க்குற இடங்கள் எல்லாமே இங்க இருக்கக்கூடிய மலை கிராமங்கள். ஒரு காலத்துல இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமா எல்லாரும் வரக்கூடிய பகுதியா இருந்தது. ஆனா இப்ப இந்த இடங்கள் எல்லாமே வனத்துறை கட்டுப்பாட்டால வந்தனால பொதுமக்களுக்கு இங்க உள்ள வர்றதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஆனா இது உங்களுக்கு ஒரு நிச்சயமா ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கும். ஒரு அருவியில குளிக்க போறதுக்கு முதல்ல நம்ம ஒரு வேன் சவாரி செய்யணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நடந்து போறதே பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த காட்சிகள் எல்லாமே இது உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குது. நாங்க வந்தது இந்த வழியா பயணம் செஞ்சு நாங்க வர வண்டி திரும்புறதுக்காக இங்கேயும் ஒரு பெரிய ஸ்பேஸ் ஏரியா மாதிரி வச்சிருக்காங்க. நம்ம வந்த வண்டியில இங்க நம்மளை இறக்கி விட்டுட்டாங்க. ஏற்கனவே அருவியில குளிச்சுட்டு வரவங்க இங்க இருந்து செக் போஸ்ட் போகணும் இல்லையா, அவங்களுக்காக நம்ம வந்த வண்டி பாத்தீங்கன்னா அவங்கள பிக்கப் பண்ணிட்டு இங்க இருந்து கிளம்பிரும். நம்ம இருக்கிறது ஒரு அடர்ந்த காடு பகுதி அப்படின்றனால இங்க வந்து சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி வச்சிருக்காங்க, என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு. இங்க இருந்து சரியா தொள்ளாயிரம் மீட்டர் நம்ம இந்த காடுகளுக்குள்ள நடக்க வேண்டியிருக்கும்.
சுற்றுலா பயணிகளின் தேவைக்காக இங்க குடிநீரும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம போறது இந்த தொள்ளாயிரம் மீட்டர் பார்த்தீங்கன்னா இந்த மலை ஏறுற மாதிரியெல்லாம் இருக்காது, ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸாக தான் இருக்கும். ஆனா ஒரு அழகான காடு பகுதியில நம்ம நடந்து போறதே ரொம்ப ரொம்ப ஒரு பரவசமாக தான் நமக்கு இருக்கும்.
ஸோ இப்போ நம்ம இந்த kovai kutralam போகிறதுக்கு மெயின் என்ட்ரன்ஸில் டிக்கெட் வாங்கிட்டு அந்த வனத்துறை சார்பாக அவங்களே ஒரு வண்டி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நம்மளை உள்ளே கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா இந்த ஆஃப் ரோடு வழியாக கரெக்டாக நைன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தொள்ளாயிரம் மீட்டர் நம்ம இங்கேருந்து நடந்து போகணும். உண்மையாலுமே நடந்து போகிறதுக்கே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இந்த இடத்த கொஞ்சம் பாருங்கள், இயற்கை வனம் சூழ். எனக்கு என்ன பயம்னா அருவி வரைக்கும் நம்மளை கொண்டு வந்து விட்டுருவாங்களோன்னு தான் நான் பயந்துகிட்டு இருந்தேன். ஏன்னா என்றைக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு இயற்கையான இடத்துல ட்ரெக் பண்ணுறதுக்கே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். இந்த இடங்கள்ல இருக்க மரங்களும் மேலே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ரெண்டு பக்கமும் இருக்கிற மரங்கள் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்து எனக்கு வானமே தெரியல, அந்த அளவுக்கு ஒரு அடர் வனமாக இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இந்த இடத்துக்கு பின்னாடி தான் siruvani அணை இருக்குது. உலகத்தின் இரண்டாவது சுவையான குடிநீர். நம்ம இப்போ குளிக்க போய்கிட்டு இருக்கிறதும் அதே siruvani அணைக்குள்ள ஒரு பகுதி தான். ஆ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அழகாக மர வேலைப்பாடுகள் சேர்ந்த ஒரு தொங்கு பாலம் மாதிரி ஒன்று அமைச்சிருக்காங்க. எப்படி வந்து நம்மளுடைய தென் தமிழகத்துக்கு ஒரு குற்றாலமோ அதே மாதிரி கொங்கு மண்டலத்துக்கு இந்த siruvani நீர் தாங்க. குளிக்கிறதுக்கும் சரி குடிப்பதற்கும் சரி அற்புதமான ஒரு குடிநீர். உலகத்தின் இரண்டாவது சுவை மிகுந்த நீர் இந்த siruvani நீர். இப்போ நம்ம கூட இந்த சிறுவாணியில் குளிச்சுட்டு வந்த ஒரு ஃபேமிலி இருக்காங்க. சும்மா அவங்க குட்டீஸ் கிட்ட கேட்போம் அவங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்ட்டுன்னு.
எப்படி இருந்துச்சு சொல்லு பாப்பா.
ஹாய், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Rathikasri.
Very good. என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
செகண்ட்.
நல்லா குளிச்சிங்களா? எப்படி இருந்தது தண்ணி குளிக்கிறதுக்கு?
ஜில்லுன்னு இருந்துச்சு.
ஜில்லுன்னு இருந்ததா? ஓகே ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? Very good.
புறப்பட்ட இடத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நம்ம நடந்திருப்போம். இதுவரைக்கும் இரண்டு பக்கமும் அடர்ந்த மரங்களை கொண்ட இந்த இடம் ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா என்னால தான் இப்போ இந்த மாதிரி வெட்ட வெளியவே பார்க்க முடியுது. நீங்க தூரத்துல இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வெள்ளியங்கிரி மலைக்குன்று. இந்த கோவை குற்றாலமுக்கு பக்கத்திலேயே நீங்க போற வழியிலேயே அற்புதமான ஒரு காட்சியா இந்த இடம் இருக்கும். நம்ம கொஞ்ச நேரம் இந்த வியூ பாயிண்ட்ல நின்று இந்த அழகை ரசிச்சுட்டு திரும்பவும் நம்மளுடைய பயணத்தை தொடர ஆரம்பிச்சோம். இன்னும் நம்ம சரியா ஒரு முந்நூறு மீட்டர் தான் இன்னும் நடந்து போகணும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான கண்காணிப்பு கோபுரம், அதாவது வாட்ச் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அத வந்து இந்த இடத்துல கரெக்ட்டா வச்சிருக்காங்க. ஏன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாரி இந்த kovai kutralam சுற்றியுள்ள பகுதிகள் எல்லாமே வனப்பகுதிகள். நீங்க ஒருவேளை இந்த kovai kutralam வந்தீங்கனாக்க, நிச்சயமா இந்த வாட்ச் டவர் மேல ஏறி பாருங்க. இங்கிருந்து இந்த முழு காட்டுடைய அழக உங்களால பார்த்து ரசிக்க முடியும். நான் ஏற்கனவே நிறைய தடவை ஏறி பார்த்தனாலையும், நேரமின்மை காரணத்தாலையும் நான் இப்போ மேல ஏற முடியல. ஆனா நீங்க வந்தீங்கன்னா நிச்சயமா மேல ஏறி பாருங்க. ஏன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இந்த காடுகளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வனவிலங்குகள், காட்டு யானைகள் போன்றவற்றை கூட உங்களால இங்கிருந்து பார்த்து ரசிக்க முடியும். இதோட உயரம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நாலு மாடி உயரம் இருக்குதுங்க. உண்மையாலுமே அங்கிருந்து பார்க்கும் பொழுது இந்த காடுகள் முழுமையும் நம்மளால பார்க்க முடியும். இந்த இடத்துல இருந்து நம்மளால இந்த kovai kutralam, இந்த சிறுவாணியுடைய நீர்வீழ்ச்சியை நம்மளால பார்க்க முடியும். அதோ தெரியுது பாருங்க, அந்த வெள்ளிய உருக்கி ஊத்துன மாதிரி இந்த அற்புதமான நீர்வீழ்ச்சியில தான் இப்ப நம்ம குளிக்க போயிட்டு இருக்கோம். ஸோ இங்கிருந்தே நம்மளால அந்த siruvani நீர்வீழ்ச்சியுடைய மேல் பகுதியை நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் எனக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடு பகுதிகளையும் என்னால பார்க்க முடியுது. நான் இந்த siruvani அணைக்கு ரொம்ப பக்கத்திலேயே நெருங்கிட்டேன். இன்னும் கொஞ்ச தூரம் நடந்தாக்க அந்த அருவியுடைய சத்தமும் நமக்கு கேட்க ஆரம்பிச்சிரும். அந்த அருவியுடைய லேசான இரைச்சல் சத்தத்தை உங்களால கேட்க முடியுதுன்னு நானும் நம்புறேன். இப்போ எனக்கு வலதுபுறம் பார்த்தீங்கன்னா, இங்கேருந்தே என்னால அந்த கோவை குற்றாலத்துடைய தடாகம் பகுதியை என்னால பார்க்க முடியும். ஏகப்பட்ட பேர் உள்ள குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடம் இன்னும் கொஞ்சம் அடிகள் நான் நடந்து போனேனாக்க என்னோட வலதுபுறத்துல என்னால இங்கிருந்து தெளிவாவே பார்க்க முடியும். ஸோ இப்போ நீங்க பார்க்குறீங்க இல்லையா, இந்த இடத்துக்கு தான் நம்ம போக போறோம். இங்கிருந்தே நம்மளால ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் உள்ள குளிச்சுக்கிட்டு இருக்கிறத என்னால பார்க்க முடியுது. நிறைய பேர் ஏற்கனவே குளிச்சுட்டு அங்கிருந்து ரிட்டனும் வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இன்னும் வேக வேகமா போகணும்ன்ற ஒரு மிகப்பெரிய மே- ஆசைதான் எனக்கு மேலோங்குது. போற வழியில உங்களால இந்த மாதிரி ஏகப்பட்ட குரங்குகளை சர்வசாதாரணமாவே பார்க்க முடியும். நான் இதுக்கு முன்னால காமிச்ச அந்த அற்புதமான சிறுவாணியுடைய நீர்வீழ்ச்சிக்கு ரொம்ப சமீபத்திலேயே நம்ம இப்போ வந்துட்டோம்.
நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்த பாதை இந்த இடத்தோட முடியுதுங்க. இப்ப நம்ம இந்த அருவிக்கு பக்கத்திலேயே, அதாவது அருவி அருவிக்கே நம்ம வந்துட்டோம் அப்படின்னே சொல்லலாம். இங்க நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த நீரோடை தான் இன்னும் கொஞ்சம் கீழ்ப்பகுதிகளில் கோவை குற்றாலமா ஒரு அருவியா மாறி அந்த இடத்துல விழுந்துகிட்டு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்க இங்கிருந்து நம்ம இந்த கம்பிகள் வழியா கொஞ்சம் கீழே இறங்க வேண்டியிருக்கும். அந்த இறங்குனோம்னா நமக்கு முன்னாலேயே பார்க்கலாம், ஏகப்பட்ட பேர் இந்த அருவியை பேக்ரவுண்டா வச்சு நிறைய பேர் அங்க செல்ஃபி எடுக்கிறது, போட்டோ எடுக்கிறதுன்னு எல்லாருமே பண்ணிட்டு இருந்தாங்க. போட்டோ எடுக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான இடம் அப்படின்னே நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த siruvani இந்த நீர்வீழ்ச்சியை முழுதா நம்ம பார்த்து ரசிக்கிறதுக்கு உண்டான ஒரு காட்சி மாடமா தான் இது எனக்கு இருந்தது. நீங்க இங்க வந்தீங்கன்னாக்க நிச்சயமா இந்த இடத்துல போட்டோ எடுங்கன்னு நான் சொல்லுவேன். நீங்க ஃபேமிலியாவும் ஃப்ரெண்ட்ஸாவும் யார் வந்தாலும் சரி, இந்த இடம் ரொம்ப அற்புதமா இருக்கும். இங்கிருந்து அந்த அருவி பகுதிக்கு போறதுக்கு ஒரு இரும்பு பாலமும் போட்டிருக்காங்க. அ நானும் இங்கிருந்து இறங்க ஆரம்பிச்சிட்டேன். இறங்கி இந்த அருவிக்கு ரொம்ப பக்கத்துல போய் இப்ப இந்த அருவியை நான் வீடியோ எடுக்க போறேன். நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த siruvani நீர்வீழ்ச்சியின் முழு தோற்றம். மழை நேரங்கள்லாம் நம்ம இங்க வந்தோம்னாக்க மிகப்பெரிய வெள்ளம் இந்த அருவியில போகுங்க. நம்ம நிக்கிற இடம் வரைக்கும் தண்ணி விழுகும். இங்கெல்லாம் வந்து நம்ம நின்னு பார்க்கவே முடியாது. ஆனா இப்போ ஒரு மிதமான நீரோட்டத்தை நம்மளால இங்க இருந்து பார்த்து ரசிக்க முடியுது. எவ்வளவு அற்புதமா பாருங்க, இந்த இடங்கள்லாம் எவ்வளவு அருமையா இருக்கு அப்படின்றது. ஸோ இங்கிருந்து பாய்ந்தோடி வழியக்கூடிய இந்த நீர் தான் கீழே நமக்கு கோவை குற்றாலமா விழுகுது. அந்த இடமும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கிருந்து அந்த அருவி பகுதிக்கு போறதுக்கு இந்த பாறைகளுக்கு நடுவே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி இரும்பு பாலம் போட்டிருப்பாங்க. இது வழியா தான் நம்ம நடந்து போகணும். போற வழிகள்லயே இரண்டு பக்கங்களும் நம்மளால இந்த நீரோட்டம் போறதை அவ்வளோ தெளிவா பார்க்க முடியும். அ முதல் தடவை இந்த அருவிக்கு வரவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த இடத்துலேருந்து தொடர்ச்சியாவே நான் வீடியோ எடுத்திருக்கேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது படிக்கட்டுகள் நம்ம மேலே கீழே இறங்க ஏறி இறங்க வேண்டியதா இருக்கும். கொஞ்சம் பெரியவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் அளிக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா இருந்தாலும் அங்கங்க நம்ம ஓய்வு எடுத்தோம்னாக்க அந்த kovai kutralam பகுதியை நம்மளால நிச்சயமா போயிட முடியும். போற இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக ரெண்டு பக்கமே இந்த மாதிரி தடுப்பு வேலிகள் அமைச்சிருக்காங்க.
நம்மளால வேற எந்த இடத்துலயுமே அவங்க குறிப்பிட்ட அந்த குளிக்கிற இடத்த தவிர வேற எங்கேயும் நம்மளால இறங்க முடியாது. நான் சொன்ன மாரி இந்த மாரி படிக்கட்டுகள் கொஞ்சம் மேலேயும் கீழேயும் வரும். இதை மட்டும் கொஞ்சம் பெரியவங்களோ இல்ல யாராவது கொஞ்சம் வயது முதிர்ந்தவங்க வந்தாங்கனாக்க கொஞ்சம் கொஞ்சம் அங்கேருந்து நம்ம ஓய்வு எடுத்து வந்தோம்னா இந்த அற்புதமான கோவை குற்றாலத்துக்கு நம்மளால சென்று அடைய முடியும். இந்த கோவை மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா, இந்த kovai kutralam அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம். லோக்கல் வாசிகளே பார்த்தீங்கன்னாக்க, மாசத்துக்கு ஒரு தடவை இந்த சுத்தமான siruvani தண்ணியில குளிக்கணும் அப்படின்றதுக்காக இங்க வருவாங்க. அதனாலேயே இங்க எப்பவுமே வனப்பாதுகாவலர்கள் போட்டிருப்பாங்க. அவங்க வந்து நம்மள கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இங்க வந்து முழுக்க முழுக்க பாறைகள் சூழ்ந்த இடமா தான் இருக்கு. இப்ப நம்ம இருக்கிறது எவ்வளோ ஒரு மேலான பகுதி பாருங்க. இங்க இருந்து ஓரளவுக்கு உங்களால முதல் கட்ட காட்சிகளா இந்த கோவை குற்றாலத்தை உங்களால பார்க்க முடியும். இப்ப பாறையில இங்க மேல உட்கார்ந்திருக்கவங்க எல்லாருமே இங்க நியமிக்கப்பட்ட வனக்காவலர்கள். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பொதுமக்கள் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இன்னும் கொஞ்சம் இங்கிருந்து கீழே இறங்கி இந்த கோவை குற்றாலத்துடைய முதன்மை பகுதிக்கு நான் வந்தேனாக்க அங்கிருந்து ரொம்ப தெளிவாவே உங்களால பார்க்க முடியும். இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம இனிமே முழுக்க முழுக்க கீழே இறங்குற மாதிரி இருக்கும். நம்ம எவ்வளோ உயரத்துல நின்னுட்டு இருக்கோம்ன்றதை பாருங்க. இந்த மாதிரி படிக்கட்டுகள்ல கீழே இறங்கணும்னா இங்கிருந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஐம்பது படிக்கட்டுகள் நம்ம கீழே இறங்க வேண்டியிருக்கும். இறங்கணும்னா தான் பொதுமக்கள் குளிக்கக்கூடிய அந்த குளிக்கிற இடம் வரும். இங்க பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாவே பிரிச்சு வச்சிருக்காங்க குளிக்கிற இடம். எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்றனால. இங்க இருந்தே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரொம்ப உற்சாகமா நிறைய பேர் அங்க குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சத்தமும் நமக்கு கேட்குது. ஸோ நம்ம வந்து அப்படியே கீழே இறங்கிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே வராங்கங்க இந்த இடத்துக்கு. ஆ, பெரியவங்கள்லேருந்து, குழந்தைங்கள்லேருந்து, பொதுமக்கள், குடும்பத்தினர்னு ஏகப்பட்ட பேர் கூட்டம் கூட்டமாவே வராங்க. அந்த விசில் சத்தம் பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த காட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அங்க ஏதாவது குளிக்கும்போது ஏதாவது ஒரு அத்துமீறுற மாதிரி யாராவது பண்ணாங்கனாக்க, ஒரு எச்சரிக்கை விதமா அந்த மாதிரி விசில் சவுண்ட் ஊதுவாங்க. ஏன்னா அருவி பக்கத்துல இருந்துட்டு அவங்க என்ன சொன்னாலும் நமக்கு எதுவுமே காதுல விழாது. இந்த இடம் கொஞ்சம் செங்குத்தா இருக்கும். ஆனா இறங்கலாம். கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டோம்னா போதும். நான் சொல்றது கொஞ்சம் பெரியவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா அதுக்காகவே பிடிக்கிறதுக்காக கம்பி வேலிகளும் ரெண்டு பக்கமே வச்சிருக்காங்க.
இப்ப நாம இந்த kovai kutralam குளிக்கிற இடத்துக்கே வந்துட்டோம். பக்கத்திலே வந்துட்டோம். இன்னும் சில அடி தூரம் தான். நான் இப்ப இங்கேருந்து இறங்கி எனக்கு வலது பக்கமா போக போறேன். நம்ம இதுக்கு முன்னால நின்னுட்டு இருந்த இடம் அந்த மரத்துக்கு மேல அவ்வளோ உயரத்துலேருந்து இப்ப நம்ம கீழே இறங்கி வந்திருக்கோம். நம்ம எல்லாருமே எதுக்கு ஆவலமா இவ்வளோ நேரமா நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோமோ அந்த அற்புதமான காட்சிகள் இதோ உங்கள் பார்வைக்காக. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய kovai kutralam அப்படின்னு அழைக்கப்படுற இந்த siruvani அணையின் அழகான காட்சிகள் இதோ உங்கள் பார்வைக்காக. எவ்வளோ ஒரு அற்புதமா இருக்குது பாருங்க. நான் சொன்ன மாதிரி இரண்டு அடுக்கா இங்க வந்து நீர்வீழ்ச்சி இருக்குதுங்க. மேல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆண்கள் குளிக்கிறாங்க. கீழே பாத்தீங்கன்னா குடும்பத்தினர் மற்றும் பெண்கள் குளிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தண்ணி பாத்தீங்கன்னா சும்மா ஐஸ் மாதிரி இருக்குங்க. எப்பவுமே சுத்தமான நீர், எந்த விதமான கலப்பும் கெமிக்கல் கலப்பும் இல்லாமல் சுத்தமான siruvani தண்ணீர்ல குளிக்கக்கூடிய ஒரு ஜென்ரேஷனா இப்ப நம்ம இருக்கிறோம். இந்த குடிப்பினை அடுத்த தலைமுறையினருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய பிரார்த்தனை. எவ்வளவு மக்கள் ஆனந்தமா குளிச்சுட்டு இருக்காங்கன்றத பாருங்க. நம்ம வந்தோம்னாக்க நல்லா இருக்குங்க இங்க குளிக்கிறதுக்கு. மேல பாத்தீங்கன்னா நீர்வீழ்ச்சி மாதிரி இருக்கும். கீழே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு தடாகம் மாதிரி இருக்கும். அங்கேயும் நம்ம குளிக்கிறதுக்கு அலோவ் பண்றாங்க. நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக பிரத்யேகமா நான் இப்போ கீழே இருக்கக்கூடிய இந்த தடாகம் பகுதிக்கு கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கேன். இங்கிருந்து இந்த நீர்வீழ்ச்சியை பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. ஸோ இப்போ பாருங்க, இங்கிருந்து என்னுடைய வலது புறத்துல அப்படியே நான் கவர் பண்ணியிருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தடாகம் மாதிரி பகுதி இருக்குது. ரொம்ப ஆழம்லாம் இங்கே கிடையவே கிடையாது. இங்கிருந்து அந்த நீர்வீழ்ச்சி விழுகிற அந்த அழகு இருக்கே, அழகான தமிழ் மொழியிலேயே அதுக்கு வார்த்தைகள் இல்லைங்க. இவை எல்லாமே உங்களின் கண்களுக்கு விருந்தாகுக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த kovai kutralam வீடியோ நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்க ஒருவேளை கோயம்புத்தூர் வந்தீங்கன்னாக்க இந்த kovai kutralam பகுதிக்கு நிச்சயமா உங்க குடும்பத்தினருடன் நண்பர்களுடன் நிச்சயமா ஒரு தடவையாவது வரணும்னு முயற்சி பண்ணுங்க. உங்க வாழ்நாள்ல அது ஒரு மறக்க முடியாத அனுபவமா இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் தொடர்ந்து என்ன மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்களை போடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகமா எனக்கு அமையும். அடுத்து ஒரு அற்புதமான இயற்கை சார்ந்த விஷயத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.